I watched <clears throat> a video on YouTube in which I learned to speak English. I watched a video on YouTube in which I learned to speak English. நான் நான் வந்து யூடியூப்பில் ஒரு வீடியோ பார்த்தேன், அதில் ஆங்கிலத்தில் பேச கற்றுக்கொண்டேன். அந்த இந்த அர்த்தம் விளங்கும்னு நினைக்கின்றேன், பாருங்கள். யூடியூப்பில் வீடியோ பார்த்ததால தான் வந்து ஆங்கிலம் பேச கற்றுக்கொண்டேன். பார்க்கலன்னு சொன்னால் ஆங்கிலம் பேச கற்றுக்கொண்டிருக்க முடியாது. இதில் வந்து ஹைலைட்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, in which in which என்ற அந்த வாக்கியம் வந்து ஒரு விடயத்தை செய்ததால் இந்த விடயத்தை செய் அடைந்திருக்கணுன்றதை இணைச்சு காட்டுற அந்த சொல்லுதான் வந்து in which. இது போன்று இன்னும் இன்னும் ஒரு உதாரணத்தை பாருங்கள். My father gave me a gift box in which I found an Apple phone. I found an Apple phone. என் தந்தை எனக்கு ஒரு பரிசு பெட்டியை கொடுத்தார், அதில் நான் ஒரு ஆப்பிள் ஃபோனை கண்டேன். Yeah, look at the third sentence. He sent me a message in which he invited me to his wedding party. He sent me a message in which he invited me to his wedding party. அவன் எனக்கு ஒரு தகவல் அனுப்பினான், அதில் அவன் என்னை அவரது திருமண விழ விருந்துக்கு அழைத்திருந்தான். திருமண விருந்துக்கு அழைத்திருந்தான். இது வந்து தமிழாக்கம். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு விஷயத்தை ஆல்ரெடி அவர் சொல்லியிருக்காரு, அதனால தான் இதுக்கு நான் இதை நான் புரிஞ்சு கொண்டேன் அல்லது நான் அழைக்கப்பட்டேன். இதில் we in விச்ன்றது தான் வந்து இதில் அந்த தொடர்பு படுத்தப்படுற அந்த சொல் வந்து இது அதில், அதனால், அதுக்காகத்தான், அப்படியான பொருள் தரக்கூடிய சென்டென்ஸ் தான் இந்த மூன்றும். நான் நினைக்கின்றேன் விளங்கியிருக்கும் என்று சொல்லி இந்த in which எவ்வாறு பயன்படுத்தி சென்டென்ஸ் யூஸ் பண்ணுறது பயன்படுத்துவது என்பதனை தெரிந்து கொள்வதற்காக வந்து இதை வந்து சிறிய ஒரு உதாரணமாக காட்டி மூணு சென்டென்ஸ் தந்திருந்தேன். பிடித்திருந்தால் like and share and subscribe பண்ணுங்கள்.